பூங்குழல் அம்மன், பேச முடியாதவளுக்கு குரலாகிய அம்மன். ஒரு பசுமை நிரம்பிய கிராமம். அந்த கோணையில் இருந்தது ஒரு அற்புத அம்மன் கோவில், பூங்குழல் அம்மன். அந்த அம்மன் சிலையை பார்த்தால் பெண் குழல் போல் கொடிகள் வீசும். அதனாலதான் அந்த பெயர். அங்கே தினமும் வரும் ஒரு சிறுமி கண்ணம்மா. அவள் பிறந்ததிலிருந்து பேச முடியாதவள். ஆனா அம்மனிடம் தினமும் பூவிட்டு மனசோடு பேசுவாள். ஒரு நாள் கண்ணம்மாவுக்கு கடுமையான காய்ச்சல். கண்களே திறக்க முடியாத நிலை. ஊரே சோகத்தில் மூழ்கியது. அதே இரவில கோவிலில் அதிசயம். அம்மன் சிலையின் மீது பனித்துளி சொட்டியது. கொடிகள் மெதுவாக அசைந்து இசை போல ஒலித்தது. மறுநாள் காலை அதிசயம் நடந்தது. மௌனமான கண்ணம்மா திடீரென பாட ஆரம்பித்தாள். அம்மா, உன் பேரழகு என் நெஞ்சை இசையாக்குது. ஊரே அதிசயத்தால் நிறைந்தது. அம்மன் பேச வைக்கவில்லை, ஆனால் அவளுக்கே குரலாகிவிட்டாள்.